இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாய் வேத பகுதியை உங்களோடு கூட இணைந்து தியானிக்கிறதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாய் இருக்கிறது. மத்தேயு 22ஆம் அதிகாரம் அதன் 36ஆம் வசனம் முதல் 40ஆம் வசனம் வரைக்கும் இயேசு ஒரு காரியத்தை நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்பு கூறுகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு சிலருக்கு அன்பு என்றால் என்ன என்று ஒருவேளை தெரியாம இருக்கலாம். வேதாகமம் அன்பு என்ன செய்யும், அன்பு என்றால் என்ன என்பதை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. 4 முதல் வசனத்திலே, அன்பு நீடிய சாந்தமும் தயவு உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். ஆம், இந்த நாளிலும் நாம் ஒரு விசை நின்று யோசித்து பார்ப்போம். நான் இயேசுவை நம்புகிறேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாய் நான் கீழ்ப்படிதலுடன் நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில அன்பு காணப்படலை அப்படின்னு நாம் நினைக்கிறோமா? ஒருவேளை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு பிறரிடத்துல என்னால் அன்பு கூற முடியல, இயேசுவினிடத்துல அன்பு கூற முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, இந்த நாள் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கிருபையின் நாளாய் இருக்கிறது. நாம் மீண்டும் நம்முடைய பழைய நிலைமைக்கு நம்மை நிறுத்துவோமாக. இயேசுவினிடத்தில் மாத்திரமல்ல, பிறரிடத்திலும் அன்பு கூற நமக்கு கர்த்தர் உதவி செய்ய அவர் நல்லவரும் வல்லவருமாயிருக்கிறார். நம்மை நாம் இயேசுவோடு கூட சீர் பொருந்தும் போது நாம் யாவரையும் நேசிக்கிற இருதயத்தை அவர் நமக்கு தர நிச்சயித்திருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக.